ஹாய் நண்பா நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்து நண்பா. நம்ம சேனலில் டியர் லாட்ரிக்கும் கெஸிங் போட்டுக்கிட்டு இருக்கோம், கேரளா லாட்ரிக்கும் கெஸிங் போட்டுக்கிட்டு இருக்கோம் நண்பா. பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து நம்ம வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலில் போடுற வீடியோவில் any two or three show compulsory நம்மளுக்கு வெற்றி எடுத்துறது நண்பா. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதேமாதிரி புக்கிங் போடணும்னா நம்ம சேனல் மூலியமாக புக்கிங் போட்டுக்கணும் நண்பா. ரேட்டெல்லாம் ரொம்ப கம்மி ரேட்டில் தான் புக்கிங் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அது இல்லாமல் காசு வித்ட்ராவல் வந்து நீங்கள் வின்னிங்கான அடுத்த பத்து நிமிஷத்துலேயே உங்களுக்கு வித்ட்ராவல் பண்ணிடுவாங்க நண்பா. அதுமாதிரி ஏஜென்ட்டு குட் ஏஜென்ட்டு நண்பா. சூப்பராக வின்னிங் அடித்த அடுத்த செகண்டே அமௌண்ட்டெல்லாம் வித்ட்ராவல் பண்ணிடுறாங்க. நம்ம சேனல் மூலியமாக நம்ம ரெக்கமெண்ட் பண்ணலாம். நீங்கள் புக்கிங் போடுற நண்பர்கள் உங்களுக்கு வேணும்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் நண்பா. நான் நம்பர் தரேன், நீங்கள் புக்கிங் போட்டுக்கலாம் நண்பா. முன்னாடி பாருங்கள், ஏ ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம் நண்பா. பார்த்தீங்கன்னா ஒன்று ஜீரோ எட்டு நம்மளுக்கு ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ஒன்று பாஸ் நண்பா, ஜீரோவும் பாஸு. ஏபிஎஸ்சி பிசியில் பார்த்தீங்கன்னா ஏ ஏ போர்டும் பாஸ் நண்பா, சி போர்டும் பாஸு. இங்கே இருங்க, ஏபி ஏசி க பாஸ் நண்பா. நல்ல ஒரு மாசு வெற்றி அடிச்சிருச்சு ஜீரோ ஒன்று. பாக்ஸை பொறுத்தளவுக்கு நம்ம ஜீரோ ஒன்று ரெண்டு வச்சுருக்கோம் நண்பா. ஜஸ்ட் மிஸ்ஸில் மிஸ் ஆயிடுச்சு. போர்டை பொறுத்தளவுக்கு நம்ம ஏ போர்டில் ஒன்று நல்லா மாசான வெற்றி நண்பா. நம்மளுக்கு ஒரே போர்டில் கொடுத்துட்டோம் ஜீரோ ஒன்று. அதனால நம்மளுக்கு ஒரே போர்டில் கனெக்ட் ஆயிடுச்சு நண்பா. இருந்தாலுமே நம்ம நேற்று சொல்லியிருந்தோம் நல்லா ஸ்ட்ராங்காகவே எடுத்துருக்கேன் நண்பா. நாளைக்கு நல்ல மாசு வெற்றி கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துட்டேன் நண்பா. Kerala lottery guessing பாருங்கள், ஆல் போர்டு அஞ்சு மூணு கொடுத்துருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா அஞ்சு நல்ல ஒரு மாசு வெற்றி நண்பா. நல்ல ஒரு மாசு வெற்றி. ஒன்பது அஞ்சு நாலுக்கு நம்மளுக்கு அஞ்சு நல்ல பி போர்டில் நல்லா ஸ்ட்ராங்காகவே உட்காந்துச்சு நண்பா. நம்ம தொடர்ந்து கேரளா லாட்டரியை பொறுத்தளவுக்கு நம்ம வெற்றி எடுத்துகிட்டு தான் நண்பா இருக்கோம். இந்த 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 மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு நாள் தான் நண்பா. போன மாதம் நம்மளுக்கு ஃபுல்லாகவே வெற்றி. இந்த மாதத்துல ஒரு நாள் தான் நண்பா நம்மளுக்கு மிஸ் ஆகிருக்கு Kerala lottery. பாக்கி எல்லா நாளுமே ஆல் போர்டு ஏபிஎஸ்சி பிசி இல்லை பாக்ஸு நல்லா ஸ்ட்ராங்காக மாசு வெற்றி நம்மளுக்கு கொடுத்துருச்சு நண்பா. ஏபிஎஸ்சி பிசி பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நம்மளுக்கு மிஸ் நண்பா. அதே மாதிரி பாக்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு வச்சுருக்கோம். ஆனால் நம்மளுக்கு அஞ்சு நாலு பிசி கனெக்ட் ஆகுது நண்பா. ஆனால் மிஸ் ஆகிடுச்சு. ஒன்பது மட்டும் நம்மளுக்கு கணக்கில் கணிஞ்சிருந்துச்சா நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு வெற்றி எடுத்துருந்துருக்கலாம். போர்டை பொறுத்தளவுக்கு நம்ம சி போர்டில் வச்சிருக்கோம் நண்பா. ஆனால் அந்த பி போர்டில் உட்காந்துருக்கு. நேற்று நம்மளுக்கு அப்படி தான் நண்பா. நான் சி போர்டில் எடுத்திருந்தா நான் பி போர்டில் உட்காந்துருச்சு. இன்றைக்கி நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு நண்பா. போர்டு ஆனால் ஆறு போர்டு மாஸ் வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. ஆறு மணி டிஎல் லாட்டரியை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நான் ரெண்டுமே இது வந்து ஒன்றுக்கு பவர் ஆறு போயிடுச்சு நண்பா. நான் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருந்தேன். நேற்று நம்மளுக்கு தொடர்ந்து மிஸ் ஆகிட்டு இருக்குது அப்படின்ட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருந்தேன். இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா ஜீரோ எட்டு எடுத்திருக்கோம், மிஸ்ஸு நண்பா. ஆறு வந்திருந்தால் ஃபுல் பாக்ஸு வெற்றி. இருந்தாலுமே நம்மளுக்கு ஒரு ஒரு நம்பரில் மிஸ் ஆகிடுச்சு நண்பா. இது நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். போர்டை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ஆறு ஆறு வந்து சி போர்டில் நல்லா மாசு வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. ஸ்ட்ராங்காக தான் எடுக்கிறேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் வெற்றி எடுத்துங்க நண்பா அப்படின்னு சொல்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்மளுக்கு எட்டு மணி டிஎல்ஆர்டியில் பார்த்தாலும் நம்மளுக்கு ஆல் போர்டு ஆறு அஞ்சு வச்சுருந்தேன். ரெண்டு போர்டுமே நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருச்சு நண்பா. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ஆறு, ஏ போர்டுலேயும் அஞ்சு, பி போர்டுலேயும் நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருச்சு. அதே மாதிரி ஏபி பார்த்தீங்கன்னா ஆறு அஞ்சு நல்ல ஒரு வெற்றி நண்பா. பாக்ஸை பொறுத்தளவுக்கு நம்ம அஞ்சு ஒன்று வச்சுருக்கோம். ஒன்றுக்கு பவர் ஆறு மாறிடுச்சு நண்பா. இருந்தாலுமே நம்ம ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருந்தோம். இருந்தாலும் அஞ்சு ஒன்பது பிசி ஃபுல் மாஸ் வெற்றி நண்பா. இன்னைக்கு ஒரு மணிக்கும் டபுள் போர்டு வெற்றி நண்பா. எட்டு மணிக்கும் டபுள் போர்டு வெற்றி. நம்மளுக்கு நம்மளை பொறுத்தளவுக்கு எட்டு மணிக்கு நல்லா ஸ்ட்ராங்காக எல்லா சோலுமே எட்டு மணிக்கு நல்லா ஸ்ட்ராங்காக நம்மளுக்கு வெற்றி கொடுக்கணும் நண்பா. இங்கே பார்த்தீங்கன்னா இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எட்டு அஞ்சு தான். எட்டு மணி சோ நம்மளுக்கு எல்லாத்துலேயுமே நம்மளுக்கு நல்ல ஒரு மாஸ் வச்சு நம்ம கொடுக்கணும் நண்பா. எடுத்த சோளம் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா எட்டு மணி தொடர்ந்து நம்மளுக்கு வெற்றி தான் நண்பா எடுத்துக்கிட்டு இருக்கு. அதே மெத்தடில் தான் எடுத்திருந்தேன். நாளைக்கும் இதே மெத்தடில் தான் நண்பா எடுத்திருக்கேன். போர்டை பொறுத்தளவுக்கு நம்ம ஆறு ஆறும் ஒன்பதும் ஒரே போர்டில் எடுத்ததுனால நம்மளுக்கு ஒரே போர்டில் வந்துருச்சு நண்பா. இருந்தாலும் ஒன்றுக்கு பவர் ஆறு அதை வச்சு தான் நான் எடுத்தேன். இருந்தாலுமே ஃபுல் பாக்ஸு வெற்றி மிஸ் ஆகிடுச்சு நண்பா. நாளைக்கு நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங் பார்க்கலாம் நண்பா. நண்பா பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங் கொடுத்துருக்கேன் நண்பா. நண்பா அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குற அனைத்து நண்பர்களுக்கும் ஒரு லைக்கு போட்டு பாருங்கள் நண்பா. அப்போ தான் you YouTube தரப்புலேருந்து அதிக மக்களுக்கு கொண்டு போய் சேர்றதுக்கான ரெக்கமெண்ட் பண்ணணும் நண்பா. அதனால் உங்கள்கிட்ட ஒரு ரிக்வஸ்ட்டாக கேட்குறேன். நம்ம சேனலில் பார்க்குற நண்பர்கள் தொடர்ந்து நீங்கள் வெற்றி தான் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதனால தான் நண்பா நான் கேட்குறேன். நம்ம ஸோ நம்ம சேனல் வந்து இன்னும் வளர்கிறதுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணிவிட்டு ஒரே ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க நண்பா. நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே ஒரு லைக்கு தான் நண்பா. அதை பண்ணிட்டீங்கன்னா போதும் நண்பா. பார்க்குற நண்பர்கள் வந்து நம்ம சேனலில் வெற்றி கொடுக்கறதுனால நான் நிறையாருக்கு போயிட்டு எல்லாருமே வெற்றி எடுக்கிறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங் கொடுத்துருக்கேன். ஆல் போர்டு கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு அஞ்சு மூணு ஏபி ஏசி பிசி பாருங்கள். அஞ்சு மூணு எட்டு அஞ்சு அஞ்சு ஜீரோ ஒன்று நாலு ஒன்று ஒன்பது ஒன்று அஞ்சு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். ஒன்று எட்டு அஞ்சு ஒன்று அஞ்சு மூணு ஒன்று மூணு ஆறு மூணு ஆறு ஜீரோ எட்டு ஜீரோ நாலு ஒன்று மூணு ஒன்பது நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஒன்று எட்டு, பி போர்டு மூணு அஞ்சு, சி போர்டு ஆறு ஒன்பது நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. நேற்று போட்டிருந்த அதே மெத்தடில் தான் நண்பா போட்டிருக்கேன். நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். நம்மளுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு நாள் விட்டு ரெண்டு நாள் விட்டு நம்மளுக்கு ஒரு மணி டிஎல்ஆர்சி மிஸ் ஆகிட்டு இருந்துச்சு. நாளைக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. கே மூணு மணி கேரளா லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஆறு நாலு ஏபி ஏசி பிசி பாருங்கள். ஆறு நாலு ஆறு ஒன்பது ஒன்று அஞ்சு ஆறு ஜீரோ ஜீரோ அஞ்சு ரெண்டு ஜீரோ. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். அஞ்சு ஜீரோ எட்டு அஞ்சு ஒன்று மூணு நாலு மூணு ஒன்று ஆறு மூணு ஒன்பது அஞ்சு நாலு ரெண்டு ஆறு ஜீரோ எட்டு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணக்கில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு அஞ்சு ஆறு, பி போர்டு மூணு ஜீரோ, சி போர்டு ரெண்டு எட்டு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இல்லைனா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் தொடர்ந்து நம்ம வெற்றி எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது நண்பா. நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் ஒரே ஒரு லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க நண்பா. எல்லாருமே வெற்றி எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நண்பா. பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். பார்க்கணும் நண்பா. நாளைக்கான கெஸிங் தான் இது.
பேட்டர்ன்லாம் வச்சு தெளிவாக எடுத்திருக்கேன் நண்பா. ஏன்னா நம்ம Kerala lottery தொடர்ந்து நம்ம பாஸ் கொடுத்துட்றோம். டியர் லாட்ரியை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு தொடர்ந்து ரிப்பீட்டு வந்துக்கிட்டே இருக்கிற நம்பர்ஸ் தான். அதனால் கேரளாவுக்கு மட்டும்தான் நண்பா மெத்தடு அதிகமாக எடுக்கிற மாதிரி இருக்குது. அந்த தெளிவான ஒரு மெத்தடில் தான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. ஆறு மணி டியர் லாட்ரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஆறு ஒன்று ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள். ஆறு மூணு ஒன்று மூணு ஆறு ஒன்று ஒன்று எட்டு ஆறு எட்டு ஒன்று ஏழு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். ஒன்று ஆறு ஏழு அஞ்சு ஒன்பது ஒன்று ஒன்று ஆறு ரெண்டு அஞ்சு நாலு ஒன்று ஒன்று எட்டு ஏழு அஞ்சு மூணு ரெண்டு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். நம்மளுக்கு தொடர்ந்து ரெண்டு நாள் மிஸ் ஆயிடுச்சு ஆறு மணி ஷோ. நாளைக்கு பார்க்கலாம் நண்பா. நீங்கள் இதுவே உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டும் ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஒன்று அஞ்சு, பி போர்டு ஆறு நாலு, சி போர்டு ஏழு ரெண்டு நண்பா. நண்பா இப்போன்னு சொல்கிறேன், நம்மளுக்கு ஆல் போர்டையும் போர்டையும் மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பாருங்கள் நண்பா. ஏன்னா நம்ம அதில் தான் நம்ம மெத்தேடு அதிக வெற்றி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதுதான் நண்பா நானும் ஸ்ட்ராங்காக எடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. எட்டு மணி டிஎல் லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஜீரோ ஒன்று ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள். ஜீரோ அஞ்சு ஜீரோ ஆறு அஞ்சு ஒன்று எட்டு ஜீரோ மூணு ஜீரோ ரெண்டு அஞ்சு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். அஞ்சு எட்டு ரெண்டு அஞ்சு மூணு ஏழு அஞ்சு ஒன்று எட்டு அஞ்சு எட்டு ஏழு ஜீரோ ஒன்று அஞ்சு ஜீரோ ஆறு எட்டு. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு அஞ்சு ஜீரோ, பி போர்டு எட்டு ஒன்று, சி போர்டு ஏழு ஆறு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிங்க நண்பா. எட்டு மணி ஷோ பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு வீக்லி ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் தான் நம்ம மிஸ் ஆகும். பாக்கி எல்லா நாளுமே தொடர்ந்து நம்ம வெற்றி எடுத்துடலாம். அதாவது இந்த மெத்தடு வந்து நான் ஈஸியான மெத்தடில் எடுத்திருக்கேன் நண்பா. உங்களுக்கு எந்த மாரி மெத்தடு வேணுமோ நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் நண்பா. நான் ஈஸியான மெத்தடு சொல்கிறேன். தொடர்ந்து வெற்றி எடுக்கிறது என்னோடய வாழ்த்து நண்பா. வாட்சிங் வீடியோ நண்பா. Thank you நண்பா.